ஹாய் கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உறையூர் அழகிய மணவாள பெருமாள் கோவில் ஹிஸ்ட்ரி பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இருக்கிற உறையூர் அப்படின்ற ஊரில் தான் இருக்குது. இந்த கோவிலுக்கு ஒரு கதை இருக்குது. அது என்ன கதைன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
முன்னாடி ஒரு காலத்தில் குழந்தை இல்லாத சோழ மன்னர் ஒருத்தர் இருந்திருக்காரு. அவரோட பேர் நந்தன சோழன். அவர் வந்து விஷ்ணுவோட பெரிய பக்தராக இருந்திருக்காரு. அவர் டெய்லி விஷ்ணுவை கும்பிட்டுட்டு இருந்திருக்காரு. அவரோட பக்தியில் சந்தோஷமான விஷ்ணு அவரோட மனைவியான லட்சுமி தேவி அவதாரத்தில் ஒரு குழந்தைய அவர்கிட்ட கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. நந்தன சோழன் ஒரு நாள் காட்டுக்குள்ளே வேட்டையாடிட்டு இருக்காரு. அப்போது அங்கே 1000 தாமரை இருக்கிற ஒரு தொட்டியை பார்க்குறாரு. அந்த தொட்டிக்குள்ளே ஒரு குழந்தை இருக்குது. அதுதான் லட்சுமி தேவியோட அவதாரம். அந்த குழந்தைய நந்தன சோழன் போய் எடுத்துக்கிறாரு. தாமரையிலேருந்து எடுத்துகிட்டு வந்த குழந்தை அப்படின்றதுனால அந்த குழந்தைக்கு அரசர் கமலவல்லி அப்படின்னு பேர் வைக்கிறாரு. கொஞ்சம் வருஷம் கழிச்சு கமலவல்லி பெரிய பொண்ணாகிறாங்க. அதுக்கப்புறமா விஷ்ணு ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதர் அவதாரம் எடுத்து கமலவல்லி முன்னாடி வராரு. ரெண்டு பேரும் காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க.
இவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட நந்தன சோழன் இவங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. ஏன் இந்த கோவிலுக்கு அழகிய மணவாளன் பெருமாள் கோவில்னு பேர் வச்சாங்கன்னா, பெருமாள் அழகிய மணவாளனாக தோன்றி கமலவல்லியை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால தான் இந்த கோவிலுக்கு அந்த பேர். இந்த கோவிலுக்கு இன்னொரு பேர், இன்னொரு கதை இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த இடத்துல ஒரு கோழியும் யானையும் சண்டை போட்டுட்டு இருந்திருக்கு. அந்த கோழிக்கிட்ட இந்த யானை தோற்று போயிடுச்சு. அதனால் இந்த கோயிலுக்கு இன்னொரு பெயர் திருக்கோழி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கோவில் வந்து 108 திவ்ய தேசங்களில் ஒன்று.
அந்த கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறமா அவங்களோட நினைவார்த்தமாக நந்தன சோழன் கட்டின கோவில் தான் இந்த கோவில்.
இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த கோவிலை பற்றி இன்னும் டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.